November ninth, today Church celebrates the Lateran Basilica in Rome. In today's Gospel, true church. Church means both the building and people of God. As a believing community, the people of God assemble in the church to encounter God. When we of God's dwelling amidst the people. Paul reminds us that every baptized Christian is a temple of Holy Spirit and our heart is dwelling place of Spirit. Jesus reacted when he saw the temple becoming a filthy marketplace filled with merchants selling at exorbitant price that are used in worship things. How are the premises of my heart? Are they filled with many worldly concerns and bargains? Are they singularly devoted to God? Our witnessing life is the true church, even in the marketplace.
ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன. அந்த நினைவுகளின் புது வலிமையிலே நம் நெஞ்சங்கள் நிறைகின்றன. ஆலயத்தில் நாம் நுழைகையிலே புது நினைவுகள் எழுகின்றன.
நுழைகையிலே
Alleluia, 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 Alleluia.
எனது பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தெரிந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவர்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவரிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். I am eaten up with zeal for your house. உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும். Do you not know that you are God's temple and that God's Spirit dwells in you? ஒன்று கொரிந்தியன் மூன்று பதினாறு. நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரோமையில் உள்ள புனித யோவான் லாட்ரன் பசலிக்கா உடைய அர்ச்சிப்பு திருவிழா, அர்ச்சிப்பு நாளை நினைவு கூறுகின்ற திருவிழா. ரோமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஒரு குடமுழக்கு திருநாள்னா அது நம்ம இங்கே கொண்டாடணுமா? இதுதான் தாய் கோவில். முதல் முதலாக கிறிஸ்துவத்துக்கு கட்டப்பட்ட கோவில், முதல் முதலாக திருத்தந்தை வசித்த இடம் சென்ட் ஜான் லாட்ரன் பசலிக்கா. மூன்று பசலிக்கா ரோமை நகரத்தில் உள்ளன. ஒன்று சென்ட் ஜான் லாட்ரன் பசலிக்கா, இன்னொன்று சாங்தா மரியா மாஜியோரே என்ற தேவதாயின் பசலிக்கா, மூன்றாவது வத்திக்கான் பசலிக்கா. திவ்ய நற்கருணை திருவிழா நடக்கும் பொழுது முதலில் இந்த ஜான் லாட்ரன் பசிலிக்காவில் ஆரம்பித்து அங்கிருந்து பவனியாக மரியன்னையின் பேராலயத்துக்கு வந்து பிறகு அங்கிருந்து வத்திக்கான் பேராலயத்துக்கு செல்லும். இந்த மூன்று பசிலிக்காக்களும் மிக மிக முக்கியமானவை. பிறகு ரோமை நகருக்கு வெளியே இருக்கக்கூடிய புனித சின்னப்பருக்கான Saint Paul outside the walls என்ற பசலிக்கா நான்கு, இன்னும் புனித தலத்தில் இருக்கக்கூடிய பசலிக்கா, இவைகளெல்லாம் மேஜர் பசலிக்காக்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
மீதி அனைத்தும் உலகத்தில் இருக்கக்கூடிய, சமீபத்தில் நம்முடைய பாண்டிச்சேரிக்கு வந்த இதய ஆண்டவர் basilica, minor basilica, Velankanni, Poondi, Trichy, Thoothukudi, Chennai Santhome, Pondicherry, இவைகளெல்லாம் மைனர் பசலிக்காக்கள். ஆக இவைகள் கூறுகின்ற செய்தி என்ன? இறைவனுடைய பிரசன்னம் இங்கே இருப்பதால், இன்னும் அதிகமாக உணரப்படுவதால், பல சிறப்புகள் இருப்பதினால் இந்த ஆலயங்கள் சாதாரண ஆலயங்களை விட சிறப்பு வாய்ந்தவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அந்த ஆண்டு சென்றேன். வாசற்படியில் ஒரு இத்தாலியன் வயதான தந்தை, அருட்தந்தை எங்களை வரவேற்றார். உங்களை பார்த்தா இந்தியாவிலேருந்து வர மாதிரி இருக்குது, நீங்கள்லாம் இந்தியன்ஸா கிறிஸ்டியன்ஸா, are you Christians from India என்று மிகுந்த ஆச்சரியத்தோடு கேட்டார். அப்போ அந்த சிஸ்டர் சொன்னாங்க, நாங்கள் இந்தியன்ஸ் கிறிஸ்டியன்ஸ் மட்டும் இல்லை, நான் ஒரு reverend sister, father reverend father. ஓ அப்படியா அப்படின்னு ஒரே ஆச்சரியம். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்தியாவை பற்றி ஒரு நாலஞ்சு நோஷன்ஸ் தான் இருக்குது. தாஜ்மஹால் அங்கே இருக்குது. இந்தியாவில் ஒன்று மகாராஜாக்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னா பிச்சைக்காரங்க இருக்கிறாங்க. இந்தியாவில் நிறைய பாம்பு இருக்குது. இந்தியா பூரா குப்பை இருக்குது. பார்த்தீங்களா? அப்போவே எண்பத்தொன்னுலேயே இந்த அஞ்சு நோஷன்ஸ் தான் தெரியும். நான் என் தங்கையின் வீட்டில் இருந்தேன். அந்த ஃப்ளாட்ஸில் எதிர்ப்பில் ஒரு போலண்டு நாட்டை சார்ந்த ஒரு கிறிஸ்டியன் கேத்தலிக் லேடி. அப்போ அவங்கக்கிட்ட இந்த ஆல்பத்தெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. இந்த கல்யாண ஆல்பங்கள்லாம் இருக்கும் அல்லவா? அப்போ அந்த ஆல்பத்தில் இருக்கும்போது திருமண வைபவத்தில் பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்க? பட்டு புடவையை கட்டிக்கிட்டு எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க இல்லையா? அப்போ அதில் பட்டு புடவையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மகாராஜா குடும்பமா கிழிஞ்சது போ. அப்போ அவங்களுக்கு என்ன, ஒன்று மகாராஜா குடும்பம், அப்படி இல்லைன்னா பிச்சைக்கார குடும்பம், ரெண்டு தான் அவங்களுக்கு தெரியும். ஆக இப்பொழுது நாம் ஆலயத்தை பற்றி என்ன அறிந்திருக்கிறோம்? இந்த ஆலயம் என்பது இறைவன் இருக்கின்ற பிரசன்னத்தை தருகின்றது தான் ஆலயம். இல்லை என்றால் அது வெறும் கட்டடம். இப்ப தாஜ்மஹால் ஒரு மிகச்சிறந்த ஒரு அதிசயமான ஒரு கட்டடம். அதில் இறை பிரசன்னம் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை.
ஆனால் ஒரு சாதாரண கோவில், அதில் நற்கருணை இருந்தால் அது இறை பிரசன்னத்தை தருகின்ற ஒரு ஆலயம். ஆகவே அதற்கு மதிப்பும் மரியாதையும் உண்டு. இறைவன் எங்கே இருக்கின்றார்? You are the church. நீங்கள், நாம் தான் ஆலயத்தினுடைய மையம். ஆலயத்தினுடைய மையமாக இருப்பது ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கின்ற பக்தர்கள், மக்கள். ஆலயத்துக்கு வருவது நல்ல உள்ளத்துடன் இறைவனை வழிபட. இந்த பக்தி காக்கப்பட வேண்டுமே தவிர வெறுமனே சட்டத்திட்டங்கள் அல்ல. இந்த யூதர்கள் சட்டத்திட்டங்களை கடைபிடித்தார்கள், ஆனால் பக்தியை கோட்டை விட்டார்கள். நாணயம் மாற்றுவோருக்கு அங்கே என்ன வேலை? இப்போ நம்ம நகரத்தில் வெஸ்டர்ன் யூனியன் அல்லது இன்னும் பலவிதமான பேங்கெல்லாம் இருக்குது, மணி சேஞ்சர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அங்கே ஆலயத்தில் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், ஆலயத்திலே உண்டியல் பெட்டியில் போடக்கூடிய காசு வெளிக்காசை போடக்கூடாது. அந்த வெளிக்காசு வெள்ளி நாணயம், சீசருடைய உருவத்தை தாங்கி இருக்கக்கூடிய நாணயம் தீட்டு, அது அசுத்தமானது, அதை போடக்கூடாது. ஆகவே என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அந்த காசை அங்க கொடுத்து ஷெக்கல் என்ற தங்க நாணயத்தை மாற்றி கொண்டு வந்து அதைத்தான் உண்டியல்ல போடணும். அதுக்கு தான் அங்கே நாணயம் மாற்று ஓர் அங்கே இருந்தாங்க, மேஜையை வைத்துக்கொண்டு அதுக்குரிய கமிஷன்லாம் அடிச்சுக்கிட்டு, அப்புறம் ஆடு மாடு பலி பலி பொருட்களுக்காக பலிப்பொருள் ஒப்பு கொடுக்குற மேடை ஆலயத்துக்கு வெளியே இருக்கும். அங்கே பலி ஒப்பு கொடுக்கப்படும் ஆடு மாடு புறாக்கள் இவைகள் எல்லாம். ஆலயத்துக்குள்ளார யாரும் நுழைய முடியாது. அந்த முதல் பகுதி தடுக்கப்பட்டிருக்கும். அந்த முதல் பகுதி யாருக்கு? பிரபுக்கள், பெரிய அந்தஸ்தில் உள்ளவர்கள், அவர்கள்தான் அங்கே வர முடியும். சாதாரண மக்கள்லாம் வெளியில தான். அப்புறம் உள்ள வரக்கூடியது குருக்கள், பலி செலுத்தக்கூடிய குருக்கள். வருடத்துக்கு ஒரு முறை தலைமை குரு மட்டும்தான் இந்த ஹோலி ஆஃப் ஹோலிஸ் என்று சொல்லக்கூடிய சாங்தும் சாங்தோறும், மிக மிக புனிதமான இடமாகிய இந்த இடத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை தலைமை குரு மட்டும்தான் வர முடியும். இதுதான் அப்பொழுது இருந்த நிலவரம். இயேசு தன்னுடைய பலியினால், தன்னுடைய உயிரை கொடுத்த அந்த காரியத்தால் ஆலயத்தில் மறைத்திருந்த திரை சீலை இரண்டாக கிழிந்தது என்று நற்செய்தியில் படிக்கிறோம். ஆலயத்தினுடைய சிறப்புகள் இப்படி. எனவே Where the church is, there is the Spirit of God. Where the Spirit of God is, there is the church. And every form of grace, for the Spirit is truth. Saint Irenaeus. எங்கே திருச்சபையோ அங்கே இறைவனின் ஆவி உள்ளார். எங்கே இறைவனின் ஆவி உள்ளதோ அங்கே திருச்சபையும் உள்ளது. மேலும் அருள் வடிவிலும் உள்ளது. ஏனெனில் ஆவியானவரே உண்மையானவர். இந்த ஆவியானவர் நம்முள் இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவராக இருந்தால்தான் அது ஆலயம். இல்லை என்றால் அது வெறும் ஒரு சத்திரத்தை போல. இப்போ ஒரு சில நிதர்சனமான உண்மைகளை சிந்திப்போம். நாம் நம்முடைய கோவில்களில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை பார்ப்போம். Lord, forgive us for turning our churches into private clubs. ஆண்டவரே, எம்மை மன்னியும், தனிப்பட்ட சங்கங்களாக எங்கள் கோவில்களை மாற்றியதற்காக. நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் அந்த சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது கோவிலுக்கு போனார். நம்ம கோயிலுக்கு போனார். வாசப்படியிலே அவங்க தடுத்து நிறுத்தினாங்களாம். My dear man, you are a black man. நீ ஒரு கருப்பன். இந்த இடத்துல இந்த கோயிலில் உனக்கு இடம் கிடையாது. தோ அந்த பக்கம் இன்னொரு கோயில் இருக்குது, அங்கே நீ போகலாம். அப்போ அதன் பிறகு தேசப்பிதா கிறிஸ்துவ கோயிலுக்கே போகலை. வெள்ளையர்களுக்கு ஒரு கோவில், கருப்பர்களுக்கு ஒரு கோவில். அது வெளிநாட்டில். நம்ம நாட்டிலையும் இருக்குது. இன்னும் கோயம்புத்தூரில் நடுவில் தார் சாலை பஸ் போகுது. இந்த பக்கம் ஒரு கத்தோலிக்க கோவில், அந்த பக்கம் ஒரு கத்தோலிக்க கோவில். என்னப்பா உங்கள் ஊரில் ரெண்டு கோவில் இருக்கு கத்தோலிக்க கோவில்? இந்த பக்கம் இருக்கிற கோவில் செட்டியாருக்கு, அந்த பக்கம் இருக்கிற கோவில் செட்டிக்கு. செட்டி செட்டியார் ரெண்டு பிரிவு. அதனால் செட்டி எல்லாம் அந்த பக்கம், செட்டியார் எல்லாம் இந்த பக்கம் கோவில் இன்றைக்கும் இருக்கிறது. பல வகைகளிலே நமக்குள் இருக்கக்கூடிய பிரிவுகள், பிளவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு சுதந்திரம் வாங்குறதுக்கு பிறகு அந்த காலகட்டத்திலேயே பாண்டிச்சேரியிலேயே இருக்கக்கூடிய ஆயர்கள், குருக்கள் எல்லாம் சேர்ந்து இனி நம்முடைய கோவில்களிலே ஜாதி பிரிவினை இருக்கக்கூடாது, எல்லாம் சமம் என்ற ஒரு நிலையை கொண்டு வர வேண்டும் என்று பாடுபட்டார்கள். அப்பெல்லாம் நடுவில் குறுக்க ஒரு தடுப்பு இருக்கும். இந்த பக்கம் உயர்ந்த ஜாதி, இந்த பக்கம் கீழ் ஜாதின்னு எல்லாம் இருந்த சரித்திரம். எல்லாம் உடச்சி போட்டாங்க. கோவிலில் பிரிவுகள் இருக்கக்கூடாது. அதனால் எதிர்ப்புகள் எப்பொழுதும் நல்லது செய்யும் போது எதிர்ப்பு தானே வரும். நெல்லித்தோப்பு கோவில் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் மூடப்பட்டது இந்த இதுக்காக, ஜாதி சண்டைக்காக. அப்படியெல்லாம் கொண்டாந்து ஜாதி இல்லை. இந்த ஞானஸ்தான ரெஜிஸ்டரில் முன்பெல்லாம் ஜாதி எழுதுவார்கள், கம்யூனிட்டி என்று சொல்லி ஜாதி எழுதுவார்கள். அதன் பிறகு எழுதுவது கிடையாது, இன்றைக்கும் எழுதுவது கிடையாது. இப்படி சமத்துவத்தை கொண்டாந்த பிறகு சாத்தான் வாளை எப்படி தெரியுமா உள்ள கொண்டாந்துட்டான்? கவர்மெண்ட் வழியாக போய் உங்க பங்கு சாமியார்கிட்ட போய் ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு வா, அப்போ தான் உனக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஜாதியை உள்ள திணிச்சாச்சு. சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்குது, ஜாதி வாரியாக கணக்கெடுத்தல் கூடாது. ஆகவே இப்படி தனிப்பட்ட சங்கங்களாக எங்கள் கோவில்களை மாற்றியதற்காக ஆண்டவரே எங்களை மன்னியும். Lord, forgive us for loving familiar hymns and religious feelings. ஆண்டவரே எம்மை மன்னியும், உம்மை விட பாடல்களையும் தனிப்பட்ட பக்தி முயற்சிகளையும் பெரிதாக கருதியதற்காக. பங்கு தந்தையர்களுக்கு ஆசீர்வாதம் அஞ்சு, சாபக்கேடு அஞ்சு. அது ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம், சாபமாகவும் இருக்கலாம். என்ன தெரியுமா? அஞ்சு சி. ஒன்று கொயர் பாட்டு கிளாஸ், ரெண்டு கான்வென்ட் மடம், மூன்று கேட்டகிஸ்ட் உபதேசியார், நான்கு குக்கு சமைக்கிற ஆள், அஞ்சு ஷோஃபர் டிரைவர். இந்த அஞ்சு பேரும் நல்லா அமைஞ்சாங்கன்னா அந்த ஃபாதருக்கு, அந்த பங்கு தந்தைக்கு ஆசீர்வாதம். இந்த அஞ்சும் நல்லா அமையலன்னு வச்சுக்க, நரக வேதனை. முதல்ல என்ன சொன்னேன்? பாட்டு கிளாஸ்ன்னு சொன்னேன்னா, சாமி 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 எல்லா பங்குலையும் பிரச்சனை. ஒன்று, வாலிப பிள்ளைங்க வந்து பாட்டு கிளாஸ்ல இருந்தால் லவ் அஃபேர் வந்துடும். அப்படி இல்லைன்னா இது எங்கள் கோயில், நாங்கள் தான் பாடுவோம், நீ பாட மாட்ட அப்படின்னு மைக் சண்டை வரும். இப்படி பிரச்சனைகள். அதே போல் மற்ற ஐந்தும் எங்கே நடக்குது? எல்லாம் கோயிலில் தான். ஆகவே என்னுடைய பணி இந்த நாற்பது வருஷத்துல எல்லா கோவில்களிலும் மக்களை உருவாக்கி மக்கள் எல்லாம் பாட வேண்டும் என்று முயற்சி செய்வேன். சீக்கிரத்தில் நடக்காதே.
பண்ருட்டி பக்கத்தில் பணிக்கங்குப்பன்னு பங்கு, சின்ன பங்கு, நல்ல பங்கு. பணிக்கங்குப்பில் அந்த பாட்டு கிளாஸில் ஒரு வாத்தியார், அவர் மற்றவங்கெல்லாம் பாடக்கூடாது, மற்றவங்கெல்லாம் பாடினா தாளம் ஒழுங்காக வரல, அது வரலன்னு சொல்லிட்டு ஏதாவது கட்டையை போட்டுருவார். நான் பாட்டு சீட்டை அச்சடித்து கொடுத்து எங்கடா இந்த பாட்டு சீட்டெல்லாம் காணாம், எல்லார்ட்டையும் கொடுக்கணுமே காணாமே, தேடி தேடி பார்க்குறேன் காணாம். பாட்டு கிளாஸ்லேருந்து ஒரு பிள்ளை மெதுவாக வந்து ரகசியமாக காதை கடிக்குது. ஃபாதர், நம்ம வாத்தியார் தான் அதான் மறைச்சி வச்சுட்டாரு, வச்சா எல்லாரும் பாடுவாங்களாம், அதனால் அந்த மா பாட்டு சீட்டை அப்படியே தூக்கி மறைச்சி வச்சுட்டார். அதாவது மக்கள் ஒன்றிணைந்து பாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பதற்கான உயரிய நோக்கத்திற்கு எழுப்பப்படுகின்ற தடைக்கற்கள் சாத்தானினுடைய வழிகள். ஆண்டவரே, உம்மை விட பாடல்களையும் தனிப்பட்ட பக்தி முயற்சிகளையும் பெரிதாக கருதியதற்காக. தவசு காலத்தில் சிலுவை பாதை வைப்போம். அந்த சிலுவை பாதைக்கு ஜே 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 ஜேன்னு மக்கள் வருவாங்க. சிலுவை பாதை முடிஞ்சோடனே ஏறக்குறைய பாதி பேர் அப்படியே வீட்டுக்கு கிளம்புவாங்க. மக்களே, அடுத்தது திருப்பலி இருக்குது. ஆ, காலையிலே நாங்கள் பூசைக்கு வந்துட்டோம், சிலுவை பாதைக்காக வந்தோம், சிலுவை பாதை முடிஞ்சது நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அப்படியா? காலையில் திருப்பலிக்கு வந்தால் நூறுரூபா, சாயங்காலம் திருப்பலிக்கு வந்தால் நூறுரூபா அப்படி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அத்தனை பேரும் போவீங்களா? நாங்கள் காலையிலே நூறுரூவா வாங்கிட்டோம் போதும், எங்களுக்கு இந்த நூறுரூவா வேணான்னு யாராவது போவீங்களா? போக மாட்டீங்க. மற்ற அதுக்கு மத்தியானத்துலேயும் ஒரு பூசை வைங்களேன், அதுக்கும் வரோன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்போ காசுனா ஒரு வேல்யூ, காசு இல்லைன்னா இன்னொரு வேல்யூவா? அவ்வளவு ஒரு திருப்பலிக்குரிய தகுதி இல்லையா? எனக்கு பிடிச்சது சிலுவை பாதை, ஆகவே நான் சிலுவை பாதை செஞ்சேன் போதும். சிலுவை பாதையை விட திருப்பலி எவ்வளவு மேன்மை என்பதை புரிந்து கொள்ளாததினால்தான் தனிப்பட்ட பக்தி முயற்சிகள். இன்னும் சில பேர் இவ்வளோ காலம் ஆகிப்போச்சு, பூசை நடந்துக்கிட்டே இருக்கும், அவங்க பாட்டு சிலு ஜெபமாலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது தனிப்பட்ட பக்தி முயற்சி. ஒன்று முன்னால் அல்லது பின்னால் அல்லது தனிப்பட்ட வகையில் வேறு நேரத்தில் ஜெபமாலை சொல். திருப்பலியிலே முழுமையாக பங்கேற்ற வேண்டும். தனிப்பட்ட பக்தி முயற்சி, எனக்கு இது பிடிக்குது ஆகவே இது செய்கிறேன், பேர் வழி. No. Lord, forgive us for pasting stained glass in our eyes to shut it from the hungry and hurt. ஆண்டவரே, எம்மை மன்னியும், பசித்தவர்களையும் துன்புறுவோர்களையும் பாராமல் இருக்க கலர் கண்ணாடிகளை அணிந்து கொண்டதற்காக. பல சமயங்களில் நாம் பிறருடைய சுக துக்கங்களில் பங்கேற்காமல் நம்முடைய விருப்பு வெறுப்புகளை மட்டும் பார்த்து கொள்கிறோம். பிறருடைய சுக துக்கங்களில் நான் பங்கேற்க வேண்டும். ஒரு ராபி ஒருத்தர் இருந்தாராம். அந்த ராபி என்ன செய்வார்?
அந்த விடுமுறை சாபத் டே அந்த சமயத்தில் காணா போயிடுவார். அவர் எங்கே போகிறாருன்னு தெரியாது. எங்கேயோ போயிட்டு வரார், ஆனால் எங்கே போகிறாருன்னு தெரியலையே. கடைசியில் வேவு பார்க்குறாங்க. நம்ம மக்களும் வேவு பார்ப்பாங்க. பங்கு சாமியார் எங்கே போகிறார், எங்கே வரார், என்ன செய்கிறார், யாரை பார்க்குறார், எங்கே போனார் அப்படின்னு சொல்லி தான் ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் திடீர்னு ஒரே நாள் டெல்லிக்கு போய் நுன்சியோ பார்த்துட்டு வந்தேன். யாருக்கும் தெரியாது. ஆனால் மோப்பம் பிடிப்பாங்க, எங்கே போனார், எங்கே வந்தார், எப்போ யார்கிட்ட பேசுகிறார், அதுக்கு ஆளை கூட வச்சுருப்பாங்க. அப்படி அந்த ராபியை மோப்பம் பிடிக்கிறாங்க. இந்த ராபி எங்கே போகிறார், இந்த சாபத்து டேயில் எங்கே போகிறார் அப்படின்னு மோப்பம் பிடிச்சி பார்த்தா கடைசியில் அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. கேட்குறாங்க, எங்கேயா போனார், கடவுள்கிட்டயே போனாரா? கடவுளை விட மேலான ஒரு காரியத்தை செய்ய போனார். அப்படி என்னையா செய்தார்? ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு வயசான அம்மா இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் போய் இவர் அந்த வீட்டை சுத்தம் செய்து துணிமணிகளை துவைத்து அந்த அம்மாவுக்காக சமையல் செய்து சாப்பாடு கொடுத்து விட்டு வருகிறார். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் அவர் செய்த வேலை யாரும் அறியாமல். நல்ல வேலை அது ஒரு பாட்டி, ஒரு பொம்பளையாக இருந்தால் ஒரு பொம்பளையை வச்சிருப்பான்னு சொல்லி தூத்திருப்பானுங்க. ஆகவே பசித்தவர்களையும் துன்புறுவோர்களையும் பாராமல் இருக்க கலர் கண்ணாடிகளை அணிந்து கொண்டதற்காக இத்தகைய பின்னணியில் செபிப்போம். Lord Jesus Christ, you open wide the door of your Father's house and you bid us to enter confidently that we may worship in spirit and truth. Help me to draw near to your throne of mercy with gratitude and joy. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார். அவர்கள் அவருக்கு மக்களாயிருப்பார்கள். கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார் என்பதற்கு ஏற்ப ஆண்டவரே, ஆற்றலையும் வல்லமையையும் எங்களின் உள்ளத்திற்கு தூய ஆவியின் வழியாக அளித்தருளும். தகுந்தவும் இல்லிடமாக எம் உள்ளங்களை மாற்றியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.